தி நகரில் தீக்கிரையான சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தை இடிப்பதற்கான ஆயத்த பணிகள் தொடங்கியுள்ளன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை களத்தில் இருக்கும் நமது செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்கலாம். பாலாஜி, கட்டிடத்தை இடிக்கும் பணி எத்தனை மணிக்கு தொடங்க உள்ளது?
வணக்கம் சர்மிளா. அதாவது தீக்கரையாகி இருக்கக்கூடிய சென்னை சில்க்ஸ் கட்டிடத்தை இடிப்பதற்கான பணிகள் நேற்று இரவு முதலே ஆயத்தமாக இருக்கிறது. நேற்றே கட்டிடத்தை இடிக்கும் பணி துவங்கும் என்று அமைச்சர் தெரிவித்திருந்தார். ஆனால் நேற்றும் அந்த கட்டிடத்தில் தீயானது இருந்த காரணத்தினால் இடிக்கும் பணி சற்று தொய்வானது. இந்த நிலையில இன்று காலையிலிருந்து இந்த பணியானது மிக மும்முரமாக நடைபெற்று வருகிறது. கட்டிடத்தின் பின்பகுதியில் இருக்கக்கூடிய பார்க்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப இந்த கழிவுகள், அதாவது பழைய பில்டிங்கில் இருக்கக்கூடிய கழிவுகளை கொட்டி அந்த இடத்துல வந்து சுமார் ஒரு லட்சம் லிட்டர் தண்ணீர் தேக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்த வந்து அந்த பள்ளமாயிட போகுது. ஏன்னா பில்டிங்கை இடிக்கக்கூடிய அந்த ஜாக்கெட்டர் வந்து மிகவும் அதிக பலம் கொண்ட மிஷின் என்பதனால அது ஒருவேளை இடிக்கிற நேரத்தில் பள்ளத்தில் விழுந்துருச்சுன்னா பிரச்சனை ஆகிடுன்றதுக்காக கழிவுகளை வந்து முதல்ல ஒரு இருபது அடிக்கு வந்து உயர்த்தப்படுகிறது. அதற்காக பல்வேறு இடங்கள்ல இருந்து அந்த கழிவுகள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். தற்பொழுது ஏராளமான லாரிகள் மூலமாக இந்த கழிவுகள் கொண்டு வரப்பட்டு போதுமான அளவு நிரப்பப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அநேகமாக பத்து மணியில் துவங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த நேரம் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வெளி மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த தீயணைப்புத்துறை அதிகாரிகள் அவங்கவுங்க மாவட்டத்துக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. தற்பொழுது இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய இந்த தீயணைப்பு வீரர்கள் மட்டுமே இந்த பணியில் உபயோகிக்கப்பட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்டி அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் வந்து இந்த பணியில் மேற்கொண்டு வருகிறார்கள். பில்டிங் முன்பகுதி மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இடிச்சு, அதாவது பில்டிங் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து மேம்பாலம் இருக்கிறதுனால மேம்பாலத்துக்கு எந்தவித பாதிப்பும் இருக்கக்கூடாது என்பதற்காக முழு கவனத்துடன் இந்த பில்டிங் இடிப்பதற்கான வேலைகள் செயல்ப செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது நீங்கள் பார்க்கலாம், ஒலி ஒலிபெருக்கிகள் மூலமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அறிவிக்கிறாங்க. நோட் பண்ணிக்கோங்க. கட்டிடம் இடிக்கும் பணி துவங்க இருக்கிறது. இதற்காக இவர்கள் தற்பொழுது எச்சரிக்கையூட்டும், அதாவது மூன்று மீட்டர் தொலைவில் இந்த பகுதியில் யாரும் இருக்கக்கூடாது என்று போலீசார் இப்போதான் அறிவிக்கிறாங்க. அந்த காட்சி தான் நீங்க பாக்குறீங்க. அநேகமாக இன்னும் சற்று நேரத்தில் இந்த கட்டிடமானது இடிக்கும் பணி துவங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், இவ்வளவு நேரம் இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு எச்சரிக்கை என்பது விடப்படவில்லை. அதாவது இருநூறு மீட்டர் தொலைவில் தான் வந்து எல்லாரும் யாரும் உள்ள வரக்கூடாதுன்ற ஒரு அறிவிப்பு இருந்தாங்க. ஆனால் தற்பொழுது ஆட்டோ மூலமாக, ஆட்டோவில் வந்து போலீசார் வந்து ஒலிபெருக்கிகள் மூலமாக மூன்று மீட்டர் தொலைவிலே யாரும் இருக்க வேண்டாம் என்ற ஒரு எச்சரிக்கையை கொடுத்த வண்ணம் சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் தான் நீங்க பார்த்தீங்க சரண்யா.
பாலாஜி, கட்டடம் இடிப்பதற்காக உஸ்மான் சாலையில் போக்குவரத்து மாற்றங்கள் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கா?
இரண்டு நாட்களுக்கு முன்பு காலை, அதாவது இரண்டு நாட்கள் முன்பு கரெக்டாக பதினோரு மணி அளவில் எந்த மாற்றம் இருந்ததோ அதே மாற்றம். குறிப்பாக சொல்லணும்னா இந்த மேம்பாலம் வழியாக நீங்கள் எந்த வாகனமும் போகவும் முடியாது, வரவும் முடியாது. அனைத்து வாகனங்களும் அதாவது டி நகரிலிருந்து நீங்கள் செல்ல செல்ல விரும்புபவர்கள் துரைசாமி பாலம் வழியாகவும், அதே மாதிரி கோடம்பாக்கத்திலிருந்து தேனாம்பேட்டை வருபவர்கள் டி நகர் டிப்போ வழியாகவும் இருக்கக்கூடிய ஒரு மேம்பாலம் வழியாகத்தான் வர முடியும். மாற்றாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுமார் இருநூறு மீட்டர் சுற்று வட்டார பகுதியில் எந்த வாகனமும், ஒரு தெருக்களில் கூட நீங்கள் ஒரு சைக்கிள் கூட இந்த பகுதியில் வர முடியாது. நடந்து வரவங்க கூட இந்த பகுதியில் வர முடியாது. இந்த பகுதியில் இருக்க வீட்டில் இருக்கவங்க கூட ஏற்கனவே நேற்றே இவங்க எல்லாருமே அனுப்பப்பட்டதுனால மீண்டும் தங்களுடைய வீடை வந்து பார்ப்பதற்கு கூட இங்கே வருபவர்கள் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. காரணம் முழுக்க பார்த்தீங்கன்னா போலீசார் வந்து இந்த பகுதி முழுக்க பேரிகார்ட் மூலமாக அமைச்சு ஒட்டுமொத்தமாக முழு கண்ட்ரோல் அவங்க கண்ணில் வந்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து தெரு பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கும். எந்த தெருவுள்ளேயும் நீங்கள் வந்து போகவே முடியாது. அனைத்து தெருக்கள்லையும் குறைந்தது இருபது முதல் முப்பது போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே இப்போ போலீசாரின் கண்ட்ரோலில் இருக்கிறதுன்னு சொல்லலாம். சர்மிளா,
பாலாஜி, இந்த கட்டிடத்தை எப்படி இடிக்க போகிறார்கள்? எந்தெந்த நவீன இயந்திரத்தை இதுல வந்து பயன்படுத்த போறாங்க? தொழில்நுட்ப வல்லுநர்கள், அதிகாரிகள் சம்பவ இடத்துல இருக்காங்களா?
நிச்சயமாக இதற்காக மூன்று பிரத்யேகமான ஜாக் கட்டர் என்று அழைக்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு இயந்திரம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த இயந்திரம் பார்த்தீங்கன்னா பில்டிங்கை இடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இது இடித்து அது தள்ளும், முன் முன்பகுதிக்கு வரக்கூடாது என்பதற்காகவே கட் பண்ணி எடுக்க மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த மிஷின் வந்து ஒரு ஒரு பார்ட்டாக கட் பண்ணி இவர்களுக்கு தேவையான பகுதிக்கு சாய்வதற்கான ஒரு ஒரு வாய்ப்பு இந்த பில்டி இந்த மிஷினில் ஒரு பிரத்யேக மிஷினில் இருக்கிறதா சொல்லப்படுது. இதற்காகத்தான் சென்னை மெட்ரோவிலிருந்து இந்த பிரத்யேக மிஷின் வந்து வாங்கப்பட்டதுக்காக சொல்லப்படுகிறது. இதற்காக மூன்று பிரம்மாண்டமான இயந்திரங்கள் இங்கே வரவழைக்கப்பட்டு பின்புறமாக தற்பொழுது அந்த அதற்கான வேலைகள் நடைபெற்று வருகிறது. முழுக்க முழுக்க இந்த இந்த கட்டிடத்தை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த மூன்று சுவர்கள், நான்கு சுவர்கள் இருந்தது. அதில் நேற்று ஒரு சுவர் பகுதியும் அந்த மீதம் இருக்கக்கூடிய அந்த தளங்களும் ஒட்டுமொத்தமாக விழுந்ததால் மீதம் இருக்கக்கூடிய மூன்று பாகங்களும் மொத்தமாக ஒரு ஒரே பகுதியில் விழுவதற்காகவே இந்த ஜாக்கெட்டர் மிஷினை உபயோகிக்கிறாங்க. இதன் மூலமாக அடித்தளத்தை வெட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இவை இது கட் பண்றப்ப பார்த்தீங்கன்னா இது கட் பண்றப்போ முன்பகுதியில் தள்ளுறதுக்கான ஒரு மிஷினும் வந்திருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஆக ஒட்டுமொத்தமாக குவிப்பதற்காகத்தான் இந்த வேலைகள் நடக்கிறது. எந்த காரணத்தை கொண்டும் பில்டிங் பின்பக்கமாகவோ முன்பக்கமாகவோ சாய்வதற்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. முன்பக்கம் சாய்ந்தால் மேம்பாலத்திற்கு பாதிப்பு ஏற்படும். பின்பக்கமாக சாய்ந்தால், அதாவது இந்த முகப்பை பார்த்தீங்கன்னா இப்போ முன்பகுதியில் மேம்பாலம் இருக்கும், அதே மாதிரி அந்த பின்பகுதியில் இருக்கக்கூடிய செவர் பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஏழு கடைகள் இருக்கு, ஒரு இருபது வீடுகள் இருக்கு. ஒருவேளை பின்பக்கமாக சாஞ்சதுன்னா அந்த இடங்கள் அனைத்துமே பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் ஜாக்கெட்டர் மூலமாக கட் கட் செய்யப்பட்டு அது முன்பகுதியில் ஒட்டுமொத்தமாக மூன்று பகுதியுமே முன்பகுதியில் தள்ளுவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த கட்டிடம் இடிக்கும் பணி வெற்றிகரமாக முடியும் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளின் ஒரு கருத்தாக இருக்கிறது. சர்மிளா.